வணக்கம், இது Tamil dialogue 2.0 Bigg Boss season 9ல இன்னொரு முக்கியமான ஒரு கண்டஸ்டண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது கம்ருதீன். நேற்று பயங்கரமான சம்பவங்கள், ஏகப்பட்ட கேஸுகள் அவர் மேலே புதுசாக வாங்கினார். இவர் முதல் வாரத்திலே நிறைய கேஸ் வாங்கிட்டாரு. காரி துப்புறது, லூஸு, பைத்தியம், மென்டல் அப்படின்லாம் சொல்லிட்டு வார்த்தையை விட்டது, பாடி ஷேம் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கேஸ் வாங்கினாரு. ஸோ கன்ஃபார்மாக இவருக்கு வார்னிங் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்தோம். கடைசியில் விஜேஎஸ் வந்து நோஸ் கட் பண்ணார். ஆனால் வார்னிங்கெல்லாம் பெருசாலாம் கொடுக்கல. வார்னிங் கொடுக்கலன்னா அடுத்து என்ன நினைப்பாங்க, இதெல்லாம் பெருசாக எடுத்துக்கல, அப்போ சம்பவம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதோடைய அடுத்த ஸ்டேஜுக்கு வந்துட்டார் இவர். இப்போ பார்வதி வந்து மற்ற ஹவுஸ்மேட்ஸோட சண்டை போட்டு அவங்க போய் தனியாக உட்காந்துட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தராக வந்து கன்வின்ஸ் பண்ண வராங்க. அப்படி கம்ருதன் வர்ற அப்படி பக்கத்தில் திவாகர் இருக்காரு. என்னண்ணா இதெல்லாம் நல்லதெல்லாம் நீங்கள் சொல்ல மாட்டீங்களா அப்படின்லாம் வந்து திவாகர் கிட்ட இவர் கேட்குறா. அப்படி அவர் எல்லாம் ஒரு மனுஷனா நீ மதிச்சிருக்கியா இதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமா தான் இருந்துச்சு. இந்த கேரக்டர் இப்படியெல்லாம் பேசாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வந்தது அப்படியே வந்து போயாயோ அப்படின்னு சொல்லிட்டு மாறி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போடா உருண்டை அப்படின்ட்டு அப்படி. அதுவரை பார்த்தீங்கன்னா கோவமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே பார்த்துட்டு இருந்த பார்வதி சட்டுன்னு ஷாக் ஆகி நிமிர்ந்து பார்க்குறாங்க, ஷாக்கா பார்க்குறாங்க. திவாகர் புரியாம என்ன சொன்ன அப்படின்னு கேட்க, உருண்டை போடா உருண்டை அப்படின்ற. அப்படி போடா அந்த உருண்டை அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொன்னாலும் உருட்டினாலும் அடுத்து ஏன் அவங்க ஷாக்கா பார்த்தாங்க, என்ன சொன்னேன்னு ஏன் இவர் கேட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். அதனாலதான் அங்க ஷாக்கா பாக்குறாங்க. அந்த லெவலுக்கு போயிட்டாரு இவர். வார்த்தையை விட்டுட்டு உருண்டைன்னு சொன்னா கூட தப்பு தாண்டா அது, போடா உருண்டை அப்படின்னு சொல்லிட்டு அவரை சொல்ற. அப்படி இதுவரை பண்ணதுல இருந்து எக்ஸ்ட்ரீமா அடுத்த லெவலுக்கு போயிட்டாரு இந்த கம்ருதீன். இப்ப வியனா பத்தி இவர் எஃப்ஜே வந்து கிளப் டான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணதுக்கு இவர் போயிட்டு கிளப் டான்ஸ்னா என்ன தெரியுமா, கடைசியில் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, தெரியாதுன்னு அப்போ தெரியாதுல்ல, அப்போ பேசாத, அப்படி சொல்லாத அப்படின்லாம் அட்வைஸ் எல்லாம் வேற அங்கே கொடுக்குற. அப்படி சரி மாறிட்டா அப்படியா, நாதர்ஸ் திருந்திட்டானா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அடுத்து அந்த டாஸ்கில் இங்கே எஃப்ஜே வாங்கின கேஸ்லாம் வேற, இவர் வாங்கினது தனி கேஸு. இங்கே வந்து வியனாவை போய் பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அங்கே போய் ஸ்ட்ரகிள் ஆகிருக்கு. அவங்க ரொம்ப வீக்கானவங்க வியனா, ஈஸியாக வந்து அங்கேருந்து பறிச்சிடலாம் அந்த மாஸ்கை. அந்த ஸ்ட்ரகிளில் பார்த்தீங்கன்னா கை டச் ஆகிருக்கு படாத இடத்துல, படக்கூடாத இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் கான்வர்சேஷன் போகுது. அப்போ அதில் அவங்க எதுவும் சொல்லலை. இவர் வந்து நீங்கள் ஒழுங்காக கேம் ஆடுங்க, நியாயமாக கேம் ஆடுங்க, உங்களை யார் வந்து உள்ளே மறைச்சி வைக்க சொன்னது அப்படின்லாம் சொல்லிட்டு இவர் சொல்ல, அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, நான் சொன்னேனா, நான் உன் மேலே ஏதாவது கம்ப்ளைண்ட் சொன்னேனா, நான் நீ தொட்ட தப்பா தொட்டுன்னு ஏதாவது சொன்னனா அப்படின்னு கத்திட்டு சி சி அப்படின்னு சொல்லிட்டு வியனா போகிறாங்க. கொஞ்ச நேரம் யோசிச்சதுக்கு அப்புறமா தான் இது வியனாவா, யாரா அதை டப்பிங் பண்ணுது அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. வியனா நார்மலாக எப்படி பேசுவாங்க, ஜெனிலியா மோட்ல தான் பேசுவாங்க. ஏன் எஃப்ஜே மேலே அந்த கம்ப்ளைண்ட்டை வைக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா அவங்க ஃபீல் பண்ணி பேசும்போதும் அந்த ஜெனிலியா மோட்ல தான் பேசினாங்க. அப்படி இதுவரை உள்ளே போனதுலேருந்து ஸ்டேஜில் இருந்து உள்ள இதுவரை பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைக்கு முன்னாடி வரை பார்த்தீங்கன்னா ஜெனிலியா மோட்லேயே இருந்தாங்க. அப்படி இருந்த வியனாவை வந்து டோட்டலாக வேற மோடுக்கு வந்து மாற்றி விட்டா அப்படி இந்த கம்ருதன். ஸோ அந்த அளவுக்கு மோசமான ஆளியா நீ அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே இது மட்டுமே இல்லை, வாண்டடாக இன்னொரு கேஸு, ஏற்கனவே வாங்கின பழைய கேஸ் தான் இந்த துப்புறது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவருக்கு ரூல் தெரில ஒழுங்கா. பிக் பாஸ் அங்கே கிளியராக சொல்லிட்டாரு, லக்ஸரி டீமில் இருக்கிறவங்க ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க, 7 பேர் தான் இருக்கிறாங்க. இந்த பக்கம் 11 பேர் இருக்கிறாங்க பிக் பாஸ் வீட்டில். ஸோ அந்த 7 பேர் தான் இருக்கிறதுனால அவங்க மாஸ்க் அவங்களே கூட எடுத்துக்கலாம், அவங்க மாஸ்க் அவங்க வைக்கலாம். பட் இந்த வீட்டில் இருக்கவங்க அதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொன்ன பிறகும் திவாகர் அங்கே என் மாஸ்க்கை நானே எடுத்து வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அங்கே அத்தனை பேர் இருக்காங்கல்ல, அதுக்கு வந்து இவர் கண்டுபிடிச்சிட்டாராமா ரூல் பிரேக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு காரி துப்புரா அப்படி தூ அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்வதி சொல்கிறாங்க, அது சொல்கிறதுக்கு முன்னாடி இவர் கொஞ்சம் லைட்டாக பல்ப் எரிய ஆரம்பிச்சிச்சு. ஆமாம் ஆமாம் இல்லை ரூல் வேற இல்லை, அந்த வீட்டுக்கு ரூல் வேற இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. சரி அவர் ரூல் பிரேக் பண்ணியிருந்தாலும் துப்புயா நீ அங்கே? உடனே பார்வதி சொல்கிறாங்க, ஏய் இது மேனஸ் இல்லைடா அப்படின்னு சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா சாரி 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 அப்படின்னு சொல்லிட்டு அங்கே. ஸோ இந்த கேஸை வாங்கிட்டா அப்படி துப்பாத. ஆக்சுவலி சீசன் 7ல் பார்த்தீங்கன்னா நார்மலாக துப்புறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரைட்டர் பவா செல்லதூர் மேலே விஷயம் சொன்னாங்க. அந்த குற்றச்சாட்டை வச்சதும் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவர் வாக் அவுட்டே போயிட்டாரு. இன்னொரு கேரக்டரை அவ்வளோ மகா மட்டமாக நினைக்கிறது, அசிங்கப்படுத்துறது இருக்குல்ல. ஏற்கனவே மீனா சமூகத்தை பற்றி ரொம்ப தப்பாக பேசினாரு, சுபிக்ஷா பற்றி தப்பாக பேசினாரு. இதெல்லாம் பற்றி கமல் சாராக இருந்தால் பொலிட்டிக்கலாக இது தப்புடா அப்படின்னு சொல்லிட்டு மண்டையில் உரைக்கிற மாதிரி கொட்டியிருப்பாரு. ஆனால் விஜேஎஸ் கேட்க மாட்டார்ல. இப்போ கூட வந்து வீக்கெண்டுக்கு முன்னாடி திவாகர் கிட்ட போயிட்டு ஒரு முறை சாரி கேட்டுருவார் பாருங்க. போன முறை இதே போல் கேட்பாருன்னு சொன்னால் போய் கேட்டாரா, இந்த முறையும் போய் கேட்டுருவார் பாருங்க. கேட்டு விஜேஎஸ் கிட்டே சாரி சொல்லுவார். சார் சாரிலாம் சொல்லாதீங்க சார், நீங்கள் வந்து சாரி சொல்லிட்டு திரும்ப திரும்ப அதே பண்ணுவீங்க, அப்புறம் எதுக்குங்க எனக்கு எதுக்குங்க சாரி, எனக்கு அந்த சாரி வேணாங்க, நீங்களே வச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதான் சம்பவம் முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜேஎஸ் போயிட போறாரு. இப்படியே போயிட்டு இருந்தா இது இன்னும் அதிகமாக தான் சார் போயிட்டு இருக்கோம். அது இல்லாமல் இங்கே ஒரு காதல் கண்டென்ட் வேற போயிட்டு இருக்குல்ல இவருது. இவரை பற்றி அவங்க வந்து இருக்க அரோரா இருக்காங்கல்ல, அரோரா 3 ஃபாலோவர்ஸை வச்சிருக்கிறாங்க. ஒன்று வந்து திவாகர், இன்னொன்று துஷார், இன்னொன்று இந்த கம்ருதன். இந்த கம்ருதன் வந்து அரோரா கிட்ட சொல்லியிருக்கிற அப்படி, ரொம்ப நாளைக்கு அப்புறம் மனசு விட்டு பேசினேன் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படி சொன்னதுனால இப்போ அரோரா அந்த பேச்சு அந்த இதெல்லாம் வச்சு பாடி லாங்குவேஜில் வச்சு அரோரா அவங்க ஒரு முடிவுக்கு வராங்க. அவங்க வந்து துஷார்கிட்ட ஷேர் பண்ணுறாங்க என்னன்னு, கம்ருதீன் வந்து இப்படி சொன்னால் அடுத்து இது லவ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பயமா இருக்கு, லவ்வுன்னா அது செட் ஆகாது, அப்புறம் அவங்க கூட வழக்கமாக ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழக முடியாதுல்ல, அதை நினச்சி எனக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வயலின் வாசிக்கிறாங்க. அவங்க அப்படி வாசிச்சுட்டு இருக்கும்போது இவரு வந்து பார்த்தீங்கன்னா வினோத்துக்கிட்ட வந்து சொல்றாரு, நான் பிக் பாஸ் வீட்டுக்கு வந்தது காரணமே பார்த்தீங்கன்னா அரோரா தான் அப்படின்னு சொல்லிட்டு. வினோத் வந்து ஷாக் ஆகிட்டா. அப்படி ஷாக் ஆகிட்டு என்னடா சொல்ற, முன்னாடியே தெரியுமா அப்படின்னு கேட்க, முன்னாடியெல்லாம் தெரியாது, இங்கே தான் தெரியும். டேய் என்னடா சொல்ற, ஏ அம்மாடா அதை பார்த்தா பாவமா இருந்துச்சுடா, அதுக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கணும் தானே நான் பிக் பாஸ் வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்ல, டேய் என்னடா பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க, தெரியாதுங்கிற அதுக்காக தான் வந்தேன்ற அப்படின்னு அவரு கேட்க, டேய் நான் சொன்னது லக்ஸரி வீட்டுல இருந்து இப்போ இங்கேருந்து ஸ்வாப் நடந்துச்சுல்ல, அங்கேருந்து 2 பேர் வரணும் லக்ஸரி வீட்லேருந்து பிக் பாஸ் வீட்டுக்கு, பிக் பாஸ் வீட்லேருந்து 3 பேர் போகணும்னு சொன்னாங்க. அப்போ தான் ஆதிரை, பார்வதி, திவாகர் 3 பேர் இங்கிருந்து அங்கே போனாங்க. அப்போ அங்கிருந்து 2 பேர் வரணுன்னதும் பார்த்தீங்கன்னா அரோராவும் கமருதீன் தானே வந்தாங்க. அதை சொல்றாரு அவரு, நான் லக்ஸரி வீட்ல இருந்து பிக் பாஸ் வீட்டுக்கு வர காரணம், ஆமா ரொம்ப தூரம் கண்காணாத இல்லை கடல் கடந்து போறாங்க அரோரா, அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணுமே பாவம் அப்படின்னு சொல்லிட்டு பாவம் பார்த்து இவர் கூடவே வந்துட்டாராமா. கையை பிடிச்சி கூடவே கூப்பிட்டு வந்துட்டு இவர் அவங்க பாவம் அவங்க தனியா போறாங்க ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்ட்டு ஒரு துணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்துட்டாராமா. என்ன மாதிரி ஒரு கேம் ஃபோக்கஸ் இருக்கு பாத்தீங்களா? ஆனா அவங்க என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க போயிட்டு அவங்க ஃபோக்கஸ் ஃபுல்லா துஷார் மேல இருக்கு. அங்க வந்து அவங்க இந்த மாதிரி எங்க லவ்வுன்னு நாளைக்கு வந்து நின்றுவானோன்னு சொல்லிட்டு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த லெவல்ல தான் இவருடைய கேம் போயிட்டு இருக்கு. ரெட் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்மேட் இருக்கு. இந்த மாதிரியான பீஸுகள்லாம் இன்னும் புது கலர்ல ஒரு கார்டு எடுத்துட்டு வரணும். ஏன்னா நார்மல் ரெட் கார்டெலாம் பத்தாது. ஏன்னா அந்த மாதிரியான ஏகப்பட்ட சம்பவங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னும் ஃபிசிக்கலாக வைலண்டாக போல, அதுவும் அப்படி போக போக. ஸோ அந்த லெவலில் தான் போயிட்டு இருக்காரு. இவ்வளோ கேஸ் வாங்கின இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா பார்வதியை பார்த்து சொல்லுது, பார்வதி நீ வந்து கெமியுடைய ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுத்து இல்லை இந்த டாஸ்கில், பாடி வந்து எக்ஸ்போஸ் ஆயிருந்துச்சுன்னா என்ன ஆகுறது, பாவம் இல்லை அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றா பாருங்க. டேய் என்னடா சாத்தான் வேதம் ஓதுதுங்கிற மாதிரி நீங்கெல்லாம் வந்து அட்வைஸ்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னு தான் சொல்ல தோணுது. ஏன்னா ஒரே இடத்துல இல்லைங்க, இதை நிறைய இடத்துல அவர் போய் ரெஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்கிறார். அப்படி ஒரு இடத்துல போயிட்டு திவாகரை பிடிச்சி கேட்குறாரு, திவாகர் அண்ணா நீ நியாயமா சொல்லுன, பார்வதி இந்த மாதிரி பண்ண தப்பு தானே, ஒரு பொண்ணை அந்த மாதிரி எப்படி நான் பிடிச்சி இழுக்கலாம், யோ இழுத்ததும் பொண்ணு தானேயா, அதுவும் ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுக்கணும் அப்படின்லாம் இழுக்கல, அங்கே வந்து லாக் பண்ணுறாங்க, 4-5 பேர் போய் லாக் பண்ணுறாங்க, அதில் இவங்களும் லாக் பண்ணாங்க, அதுலேருந்து ஸ்போர்ட்ஸ்மேன் அவங்க பயங்கர will power இருக்கிறவங்க, அது இல்லாமல் பார்வதி ஏற்கனவே அவங்ககிட்ட அடி வாங்கினவங்க, அந்த காயெல்லாம் இன்னும் ஆறவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பில் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் பார்த்து பார்த்து தானே போவாங்க பக்கத்தில். ஸோ அந்த ஸ்ட்ரகிளில் அவங்க ஒரு டாஸ்கில் அந்த ஃபோர்ஸில் ஸ்ட்ரகிளில் ட்ரெஸ்ஸை இழுத்தாங்களாம். ட்ரெஸ்ஸு இன்னும் கொஞ்சம் வேகமாக இழுத்து அது கிழிஞ்சு பாடி எக்ஸ்போஸ் ஆயிருந்தா அந்த லெவலுக்கு யோசிக்கிறாங்க. ஆவலன்னு வருத்தம் உனக்கெல்லாம். இந்த கேரக்டராக இருக்கட்டும், எஃப்ஜேவாக இருக்கட்டும், இந்த ரெண்டு பேர் தான் ஃபோக்கஸ் பாருங்க. இவனுங்க மற்றவங்க ஃபோக்கஸ் எல்லாம் கேமில் வேற எங்கேயோ இருந்தா இவனுங்க கெமியே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் வந்து பொங்கு பொங்குன்னு பொங்குனது. அவர் என்னடா நான் கடிக்கிறான், இவன் என்னடா நான் துப்புறான். ஆனால் இந்த ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இன்னொரு கண்டஸ்டண்ட்டுக்காக பரிதாபப்படுறாங்களாம், நியாயம் கேட்குறாங்களாம். இதெல்லாம் என்னத்த சொல்றது, இருக்கிறதுலே அல்டிமேட் காமெடி அப்படின்னு சொல்லலாம். இந்த பீஸை கண்டிக்காம அப்படியே விட்டுட்டு போயிட்டே இருந்தாருன்னு வச்சுங்களேன் விஜேஎஸ், நாளைக்கு விஜேஎஸையும் இந்த மாதிரி தான் பேசுவான் வீக்கெண்டில். அந்த சுச்சுவேஷன் வராமல் இருக்கணும்னா விஜேஎஸ் கண்டிக்கணும், ஸ்ட்ராங்காக கண்டிக்கணும். கண்டிக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.